குழந்தைகள் நன்றாக படிக்க பரிகாரம். குழந்தைகளுக்கு ஞானத்தை தரக்கூடியவர் புத பகவான். அடுத்து கல்வியை தரக்கூடிய கடவுள் சரஸ்வதி தாயார். இந்த இருவரையும் முறையாக வழிபட்டால் குழந்தைகள் நல்ல ஞானத்தை பெற்று படிப்பில் சிறந்து விளங்குவார்கள் என்று சொல்லப்படுகிறது. சரஸ்வதி தாயார் படம் குழந்தைகள் படிக்கும் அறையில் எப்பொழுதும் மாட்டி வைக்க வேண்டும். அந்த படத்திற்கு அல்லது பூஜை அறையில் இருக்கும் படத்திற்கோ தினமும் 5 கல்கண்டை நெய்வேத்தியமாக வைத்து ஒரு டம்ளரில் தண்ணீரை வைத்து விளக்கேற்றி உங்கள் குழந்தைகளை வழிபாடு செய்ய சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். மந்திரம் ஓம் ஐம் சரஸ்வதியை நமக. அதன் பிறகு அந்த கற்கண்டை பிரசாதமாக குழந்தைகளை உண்ண சொல்லுங்கள். இந்த வழிபாட்டை தினமும் செய்ய வேண்டும். சரஸ்வதி தாயாருக்கான நட்சத்திரமாக அஸ்வினி நட்சத்திரம் கருதப்படுகிறது. அந்த நட்சத்திரம் வரும் நாள் அன்று காலையில் 11 முறை மந்திரம் சொல்லி பள்ளிக்கு செல்ல வேண்டும். மற்றும் மாலையில் 108 முறை சொல்ல வேண்டும். இவ்வாறு செய்தால் நிச்சயம் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். இதேபோல் புதன்கிழமையில் பச்சை பயிரை வேக வைத்து பெருமாள் கோவிலில் தானமாக கொடுக்க வேண்டும். அத்துடன் வீட்டில் பச்சை பயிறு செடியை ஒரு தொட்டியில் வளர்த்து குழந்தைகளை தினமும் அதற்கு தண்ணீர் ஊற்றி வர செய்தால் இந்த செடி வளர்வது போல குழந்தைகள் கல்வி ஞானம் பெற்று நல்ல முறையில் வளருவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது.